Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று முன்தினம் தமிழகம் முழுவதும் தமிழக பாஜக சார்பாக ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பயிலரங்கம் நடைபெற்றது எல்லா மாவட்டத்திலும். சரிங்களா? என்ன பொதுக்கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களை வச்சு பொதுக்கூட்டம் நடத்தலைங்க, பாஜக நிர்வாகிகளை வச்சு உறுப்பினர் சேர்க்கை எப்படி சேர்க்கறது அப்படின்றதுக்காக ஒரு பயிலரங்கம் மாதிரி அது நடத்தினாங்க. அந்த பாஜக தலைவர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் ஆளுக்கு ஒரு மாவட்டத்தில் அந்த தலைவர்கள் கலந்து கொண்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம மதுரையில் கலந்துக்கிட்டார். நம்ம கேசவ விநாயகம் அவர்கள் அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து நம்ம திருச்சியில் கலந்துக்கிட்டார். இந்த மாதிரி பல தலைவர்கள் ஆளுக்கு ஒரு மாவட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இதில் வந்து அஸ்வதாமன் அவர்கள் எங்கே கலந்து கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் கலந்து கொண்டார். அந்த திருவண்ணாமலையில் தாங்க ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு விவரிக்கிறேன்.
இப்படி மக்களினுடைய வழிபாட்டு உரிமை, மக்களினுடைய அடிப்படை உரிமை, மக்களுடைய கல்வி உரிமை. என்னாச்சு என்னாச்சு? மனுவா? மேல வர சொல்லுங்க ஐயா, மேல வந்துருங்க, மேடையில உட்காந்துக்கோங்க ஐயா, மனுவோட மேல வந்துருங்க. ஒரு சேர்ல உட்கார வச்சிருங்க. எதுக்கு கல்குவாரிக்கு யாரு கொடுத்துட்டு கூப்பிட்டு போனா என்னன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல சொல்லுங்க.
சார், எங்கள் அப்பாவை நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட மனு கொடுக்குறோன்னு வந்ததுனால எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் வந்து எங்கள் அப்பாவை தனியாக கல்குவாரி கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க.
யார் எஸ்ஐ? இன்ஸ்பெக்டர் நம்பர் மேல வாங்க, இன்ஸ்பெக்டர் நம்பர் எடுத்து. மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நசுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இப்போ இங்க கல்குவாரி பிரச்சனை தலையை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. வர்ற வழியில ஒரு மலையவே காணோம், மலை மேல இருந்த கோவிலை காணோம். கேட்டா சார் காந்தி கணக்கு சார்ன்றாங்க. ஏங்க இங்க ஒரு மலை இருந்ததுங்க, எங்கங்க அப்படின்னு கேட்டேன். வர்ற வழியில, சென்னையில இருந்து வர்ற வழியில பார்த்தா ஒரு மலையவே காணோம். என்ன வேணும்னு கேட்டா காந்தி கணக்கு அப்படின்னாங்க. என்னங்க காந்தி கணக்கு? சுதந்திரத்துக்காக போறான் அவரு அந்த காந்தி சொல்றேன். இல்லைங்க, அமைச்சர் காந்தி கணக்குங்க அந்த மலை அப்படிங்கிறாங்க. இப்ப பாருங்க, இங்க கல்குவாரிக்காக ஒருத்தர் நம்மகிட்ட மனு கொடுக்க வர்றாரு, அவரை காவல்துறை கூட்டிட்டு போயிருக்குது. இன்னும் 10 நிமிஷம் டைம், அவங்க விடுவிக்கப்படவில்லை என்று சொன்னால் காவல்துறைக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன், இதே இடத்துல மிகப்பெரிய அளவில் 5000 பேரை திரட்டி காவல்துறையினுடைய அராஜகங்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நானே வந்து முன்னிருந்து நடத்துவேன் என்பதை சொல்லிக்கொண்டு.
அதாவது அந்த பகுதியில் உள்ள ஒரு கல்குவாரியை எதிர்த்து அந்த மக்கள் போராடி வருகிறார்கள். அதை எதிர்த்து அவங்களால அந்த மக்களால் போராட முடியாமல், ஏன்னு பார்த்தீங்கன்னா கல்குவாரி யார் நடத்துவா? ஆளுங்கட்சி தான் நடத்தும். ஸோ அதனால் ஆளுங்கட்சியை எதிர்த்து அந்த மக்களால் போராட முடியாமல் வேறு வழியே இல்லாமல் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவை தேடி வராங்க அந்த மக்கள். அந்த போராடியவர்களில் ஒருவர், ஒரு முதியவர், மனு கொடுக்க அஸ்வத்தாமன் கிட்ட வராங்க. அதை தடுத்து நிறுத்தி நம்ம காவல்துறை, வேற யாரும் இல்லைங்க, திமுக காரங்களோ இல்லை திமுக கவுன்சிலர்களோ அப்படிலாம் யாரும் கிடையாது, காவல்துறையினர் அந்த முதியவரை தடுத்து நிறுத்தி மனு கொடுக்க விடாமல் அவரை அந்த கல்குவாரிக்கே அழைத்து சென்றிருக்கிறார்கள். உடனே இந்த விஷயம் தெரிஞ்சு வந்து அந்த முதியவரோட, அந்த மனு கொடுக்க வந்தார் இல்லையா, அந்த முதியவரோட மகன் வந்து அஸ்வத்தாமன் கிட்ட சொல்கிறாரு. உடனே அஸ்வத்தாமன் அந்த மேடையில் நின்று கொண்டு கர்ஜிக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10 நிமிஷம் டைம், அந்த முதியவரை காவல்துறை விடுவிக்கவில்லை என்றால் 5000 பேரை திரட்டி இதே இடத்தில் மிகப்பெரிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டுவேன், இந்த காவல்துறையின் அராஜக போக்கை கண்டித்து அப்படின்னு அந்த மேடையில் கர்ஜிக்கிறாரு. உடனே அந்த கூட்டம் முடியறதுக்குள்ள அந்த முதியவரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க காவல்துறை. நான் அந்த காவல்துறையை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சுதான் அதெல்லாம் பண்ணுறீங்களா? அந்த முதியவரை கூப்பிட்டு போனீங்க, கூப்பிட்டு போய் என்ன பண்ணியிருப்பீங்க நான் சொல்லட்டுங்களா? மனு கொடுக்கக்கூடாது, தேவையில்லாத வேலை பண்ணாத அப்படின்னு மிரட்டியிருப்பீங்க அந்த முதியவரை. அதை எதுக்கு அந்த கல்குவாரிக்கு கூப்பிட்டு போகிறீங்க? யார் அங்கே கூப்பிட்டு வர சொன்னது அந்த முதியவரை? இதுதான் எங்களோட கேள்வி. காவல்துறை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலை அவர்களோ அல்லது தமிழக பாஜகவோ காவல்துறையாகிய உங்களின் குடும்பத்திற்கும் சேர்த்து தான் போராடி வருகிறார்கள் இந்த திமுகவினரிடமிருந்து அப்படின்றத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நாளைக்கு பொதுமக்களுக்கு வந்த இதே நிலை காவல்துறைக்கும் வருவதற்கு ரொம்ப காலம் ரொம்ப நேரம் ஆயிடாது அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். காவல்துறை வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணும். அதாவது திமுக நிர்வாகி போல, திமுக மாவட்ட செயலாளர் போல, திமுகவின் ஒன்றிய செயலாளர் போல நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கிறோம். கொஞ்சமாவது நியாயத்தோடு நடந்துக்கோங்க சார். நான் காவல்துறையை பார்த்து கேட்குறேன், கொஞ்சமாச்சும் நியாயத்தோடு நடந்துக்கோங்க. பாவம் சார், மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த திமுக ஆட்சியில். இப்போ பாருங்கள், நீங்களே கண் கூட பார்க்க போகிறீங்க, மழைக்காலம் வந்துருச்சு, சென்னை படாத பாடுபட போகிறது. இதில் கார் ரேஸ் வேறு அங்கே நடத்த போகிறாங்க.
இதெல்லாம் பார்த்துமா நீங்கள் இப்படி நடந்துக்கிறீங்க சார்? பொதுமக்கள்லாம் பாவம் சார். நீங்கள் பொதுமக்களை போய் கடத்தி கொண்டு போய் மிரட்டி இதெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க? இதில் என்ன வந்துட போகுது உங்களுக்கு? ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுதா? நீங்கள் கொண்டு வந்து அந்த முதியவரை கொண்டு வந்து மனு கொடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தினோன்னே இங்கே எல்லாமே சரியாயிடுச்சா? இல்லை ஆளுங்கட்சி தான் உங்களை கூப்பிட்டு பாராட்டிட்டாங்களா? ஒன்றும் கிடையாது சார். தயவு செய்து நீங்கள் வந்து கொஞ்சமாச்சும் நியாயத்தோடு நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு போக்கை வந்து கடைபிடிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஹிட்லர் ஆட்சி மாதிரி நடத்தணும், எதிர்கட்சிகள் இருக்கக்கூடாது, மற்ற கட்சிகள் போராட்டம் நடத்தக்கூடாது, ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் காவல்துறையை வச்சு இவங்க இந்த ஆளுங்கட்சி இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. எதிர்கட்சின்னு ஒன்று இருந்தால் தான் நாட்டில் ஜனநாயகம் இருக்கும், இல்லைன்னா தமிழ்நாடு போல ஹிட்லர் ஆட்சி தான் நடக்கும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்கிறேன். தமிழக காவல்துறை திமுகவின் நிர்வாகிகள் போல செயல்படாமல் அனைவருக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.